Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக chicken biriyani தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். ஸோ என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறதுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் நான் அங்கங்கே கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பிரியாணி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம், குக்கரில் செய்யலை. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் அதுக்கான டிப்ஸு வந்து நான் லாஸ்ட்டாக கொடுக்குறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பிரியாணி பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆயிலே போதும்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசனையும் நல்லாயிருக்கும் வெங்காயம் வதங்கும் போது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்தது ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை வந்து இந்த மாதிரி உருண் ரோல் மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது ரெண்டு பிரிஞ்சி இலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக இதுவாகிடும். அடுத்தது ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு நாலு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸோ ஸ்பைசஸ் வந்து நான் இவ்வளோ தான் சேர்ப்பேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் லவங்கம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், இல்லைன்னா டேஸ்ட்டே இருக்காது பிரியாணி. நான் ஸோ அந்த ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ எவ்வளோ டைம் எடுத்தாலும் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் நம்ம என்ன சாப்பாடு செய்கிறோமோ அந்த சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ எப்போதுமே இந்த டிப்ஸை மைண்டில் வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு பச்சை மிளகாய் எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கீரையில் நான் அப்படியே தான் போடுறேன். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது அதுவும் நல்லா வதங்கிடும். அதனால் நான் கீராமல் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா பழுத்த தக்காளி வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தக்காளி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது மூடி போட்டு மூட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா தக்காளி நல்லா வதங்கிடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் மூடி எடுத்துட்டேன். தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அந்த மசாலா வந்து அடியில் நல்லா ஒரு மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிக்கன் மட்டும் வாங்கினா போதும். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு கூட நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கன் கழுவி வைக்கும்போதே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து தான் கழுவி வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் பாருங்கள் எவ்வளோ நல்லா வதங்கியிருக்குன்னு. இன்னும் நம்ம அரிசியெல்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது அது ஃபுல்லாக அதோடைய காரம் ஃபுல்லாக சாப்பாட்டில் இறங்கிடும். அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்து அதையும் நல்லா கிளறிக்கலாம். ஸோ இப்போ கிளறும் போது அவ்வளோ நல்ல ஒரு வாசனை ஃப்ளேவர் வரும். பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லா வரும்.
ஸோ நீங்களும் நான் ஒன் பை ஒன் நான் என்ன சேர்க்குறேன், எவ்வளோ கேப்பு விட்டு நான் ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேனோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புதினா கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, கலர் மட்டும்தான் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு மசாலாவும் சேர்க்கலாம். அடுத்தது நான் இந்த இது வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி பாத்திரம் வந்து அடி கனமாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி தெளிக்கல, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி நிறையா வரும். அதனால் இப்போது நல்லா கிளறினதுக்கப்புறம் நான் ஒரு கிலோ சிக்கன் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி சேர்த்துருக்கேன். எப்போதுமே அரிசியை விட சிக்கன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சிக்கனுக்குள்ளே மசாலா போய் சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி இறங்கிடும். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் வந்து ரொம்ப புளிக்காமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா பிரியாணி வந்து புளிப்பு சுவை வந்துடும். அதனால் பழைய தயிரை அவாய்ட் பண்ணிவிடுங்க, புதுசாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஸோ கிளறி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி இறங்கி எண்ணெய் எல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நான் எடுத்திருக்க கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கலாம். ஸோ டோட்டலாக மூணு கப் தண்ணி வரும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் தண்ணி விட்டு மூணாவது கப்பு வந்து நான் தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து எப்போதுமே நான் ஒரு கப் தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்துப்பேன் பிரியாணி செஞ்சேன்னா.
ஸோ இப்போ தண்ணி, தேங்காய் பால் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சிக்கன் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டோன்னா நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி அண்ட் உப்பு சேர்த்து, உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணிவிட்டு இப்போ தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்து வரும்போது உப்பு வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் தான் நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் கொஞ்சம் நேரம் நான் நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அந்த அரிசியை சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி அரிசியோடு சேர்ந்துருக்கும். உங்ககிட்ட பிரியாணி பாத்திரம் இல்லை, குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதே மெத்தட்லேயே குக்கரில் செஞ்சுட்டு மேலே வந்து குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணாமல் இது மாதிரி நார்மல் மூடி போட்டு மேலே வந்து சுடுதண்ணி நல்லா நிறைய கொதிக்கிற தண்ணியை மேலே வச்சு தம் போட்டிங்கன்னா அந்த ரைஸும் இதே மாதிரி சேமாகவே வந்துடும், குழையாமல் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு திக்காக மாறிடுச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகி திருப்பியும் நம்ம காற்று போகாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இனி நம்ம ஓப்பன் பண்ண வேணாம், அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இதுக்கு மேலே நம்ம வெயிட் வைக்க போகிறோம், தம் கட்டி வைக்க போகிறோம். பாத்திரத்தை மூடியை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே நல்லா சுடுதண்ணி இருக்கிற பாத்திரத்தை மேலே வெயிட் தூக்கி வச்சிட்டிங்கன்னா பிரியாணி வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நான் இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ஈஸியான சுலபமாக செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். ஸோ thanks for வாட்சிங்.